நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை வணக்கம் நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சனிப்பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம் திருக்கணித முறைப்படி வர மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சடைகிறார் சனி பகவானாவே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துரும் ஐயோ சனி பயிற்சி வருது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துட்டு இருக்கோம் அந்த பயம் வேண்டாம் ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான் நம்ம செய்யற தப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தண்டனை கொடுத்து நம்மள திருத்தறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான் அதனால சனி பயிற்சினால யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அது மட்டும் இல்லாம சிவனா இருந்தாலும் சரி யமனா இருந்தாலும் சரி யவனா இருந்தாலும் சரி சனி பகவான் பிடியில இருந்து தப்பிக்கவே முடியாது சோ யார் யார் என்னென்ன பாவம் பண்ணணும் அந்த பாவங்கள்ல இருந்து நம்மள விடுவிக்கிறதுக்கான ஒரு கிரகம் தான் சனி பகவான் இந்த சனி பயிற்சி உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்றத இந்த நம்ம பார்க்கலாம் மிதுன ராசி இரட்டை குணம் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் அதாவது டபுள் மைண்டட் பர்சன் சொல்லலாம் எந்த விஷயம் எடுத்தாலும் ஒன்னு பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு டபுள் மைண்டாவே யோசிப்பாங்க ஆனா அந்த ஒரு விஷயத்த ஓகே இதை பண்ணலாம்னு நினைச்சு இறங்கிட்டாங்கன்னா அதுல சக்சஸ் பண்ணாம விடமாட்டாங்க தான் இந்த மிதன ராசிக்காரர்கள் நகைச்சுவை உணவு மிக்கவர்கள் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி எப்பவுமே சிரிச்ச முகத்தோட அதை எதிர்கொள்வார்கள் கஷ்டமா இருந்தாலும் சரி நஷ்டமா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வந்து இவங்களுக்கு எப்பவுமே அதிகம் இவங்க பாத்தீங்கன்னா வெளிப்படையானவர்கள் கூட சொல்லலாம் அதாவது ஏதாவது கோபமா இருந்தாலும் சரி சந்தோஷமா இருந்தாலும் சரி அதை வந்து உடனே வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தான் வந்து இந்த மிதன ராசிக்காரர்கள் மிதன ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி பாத்தீங்கன்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் பயிற்சி அடைகிறார் பத்தாம் இடம்ன்றதுனால கர்மசனியா பயிற்சி அடைகிறார் கர்ம சனின்றதுனா என்ன கர்மா வந்து கழிகிற காலம் கூட சொல்லலாம் அதாவது போன வருஷம்லாம் வந்து கடன் வாங்கிட்டு அந்த கடனை வந்து கட்ட முடியல அதாவது எதாவது ஃபோன் வந்தா கூட பார்த்தீங்கன்னா ஐயோ எந்த கடைக்கார ஃபோன் பண்றானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் கிரெடிட் கார்டை தேய்ச்சி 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 உங்க கையே ஓஞ்சி போயிருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பேச்சுல உங்க கடனெல்லாம் அடைச்சி அதாவது சொல்லப்போனா அவங்க வீட்டு வாச கதவை மகாலட்சுமி தட்டுற யோகம் இருக்கு மகாலட்சுமி வந்து தட்ட போறாங்க நீங்க எப்பவுமே ரெடியா இருந்துக்கோங்க அவங்கள வர வைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு காலகட்டம் கூட இந்த நடக்க நடக்கப்போகுது அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பண்ணலாமா வேண்டாமா இல்லை பண்ணிட்டு ஏதாவது லாபம் கிடைக்குமான்னு யோசிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த சனிப்பெயர்ச்சியில் மிதன ராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது தாராளமாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க நீங்கள் நினச்ச அமௌண்ட்டோட அதிகமாகவே உங்களுக்கு வரப்போகுது அதே மாதிரி மாணவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா படிப்புல ரொம்ப ஆர்வமா படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும் அதே மாதிரி இந்த கலைத்துறையில் இருக்கிறாங்க பாருங்க அவங்களாம் வந்து படம் எடுத்துட்டு அதை ரிலீஸ் பண்ணலாமா வேண்டாமா அந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ்லாம் வச்சுட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க அவங்களாம் எல்லாம் தாராளமாக ரிலீஸ் பண்ணலாம் நீங்க எடுத்த படம் வந்து அமோகமா வெற்றி பெற்று புகழ் அந்தஸ்து ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கூட சொல்லலாம் மிதனராசிக்காரர்களுக்கு பொதுவாவே சொல்ற கௌரவம் அந்தஸ்து எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது நீங்க எந்த துறையை சேர்ந்தவர்களா இருந்தாலும் அந்த துறையில பாத்தீங்கன்னா நீங்க மேல மேல முன்னேறி புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு பார்ட்னர்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள் வந்து ஒரு முடிவுக்கு வரும் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள்லாம் வந்து ரெண்டு வருஷமா நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும் அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒன்னு சேரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கு விட்டு கொடுக்கும் குணம் கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள் கடகராசியுடைய அதிபதி பகவான் எப்பவுமே வந்து மற்றவங்க மேல பாசம் அதிகம் வச்சிருப்பாங்க டக்குன்னு வந்து யாரையும் வந்து எடுத்த பேசக்கூடாது அப்படின்னு ஒரு மனநிலை எப்பவுமே இவங்களுக்கு இருக்கும் ஏதாவது சண்டை போட்டா கூட அதுல வந்து இவங்க குரலை உயர்த்தி பேச மாட்டாங்க அதாவது சண்டை போடணும் அப்படின்னு நினைச்சு போட மாட்டாங்க சுமூகமா பொறுமையா பேசுவாங்க அதை ஆனா அவங்களுடைய கருத்தை மட்டும் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கா வைக்கக்கூடிய கடக கடகராசிக்காரங்கள சொல்லலாம் அது மட்டும் இல்லாம போன வருஷம் பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனி பிடியில மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அதாவது எல்லா விதத்துலேயும் அதாவது நிறைய வந்து நோய் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட இவங்களை அந்த சூழ்நிலைக்கு உருவாக்கி கொண்டு போயிருக்கும் அதே மாதிரி நிறைய அவமானங்கள் இதெல்லாம் வந்து கடகராசி சார்கள் சந்திச்சிருப்பாங்க ஏன்னா அஷ்டம சனியா இருக்கும் போது நிறைய அவமானம் தேடி வரும் நிறைய பெண்களால பிரச்சனை ஆண்களால பிரச்சனைன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து இவங்க குடும்பத்துக்குள்ளேயும் வந்து நிம்மதி இல்லாம ஏன் புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சு போற அளவு கூட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்கோம் அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்ல இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்களை வந்து புரிஞ்சிக்காம தேவையில்லாம சண்டை போட்டு லாபம் இப்படி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்க தான் காரணம் நினைச்சிட்டு கூட சண்டை போட்டு உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம் ஆனா இந்த சனி சனிப்பயிற்சியில பாத்தீங்கன்னா கணவனோ சரி மனைவியோ சரி உங்களை இப்போ சப்போஸ் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலோ இல்லை மனைவி கணவனும் பிரிஞ்சிருந்தாலோ அவங்க உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது அது மட்டும் இல்லாமல் இப்ப பார்ட்னர்ஷிப்ல உங்களை விட்டு போனவங்க திரும்ப வந்து உங்ககிட்ட வந்து தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது நிறைய அவமானங்கள் அதாவது எவ்வளோ அசிங்கப்படணுமோ அவ்வளவு அசிங்கப்பட்டேன் நிறைய விபத்தை சந்திச்சிருப்பீங்க நிறைய ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் ஒன்று கையில் அடிப்படுறது கால் அடிப்படுறது இந்த மாதிரி இந்த பிரக்சர் அந்த பிராக்சர்னு வந்து வந்து ஹாஸ்பிட்டல் வீடு ஹாஸ்பிட்டல் வீடு ஒரு நாள் நல்லா இருந்தா அடுத்த நாள் திருப்பி ஏதாவது ஒண்ணு வந்திருக்குன்னு அப்படின்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க நிறைய ஹாஸ்பிட்டலுக்கே செலவு பண்ணிருப்பீங்க அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பாக்கிய சனியா வந்து உங்களுக்கு வராரு ஒன்பதாம் பாவத்துல பாக்கிய சனியா சனி பகவான் வரும்போது உங்க முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது அதனால வந்து நீங்க என்ன ஒரு விஷயம் எடுத்தாலும் இனி உங்களுக்கு நல்லதுதான் ஜாக்பாட்டன் கூட சொல்லலாம் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதாவது எந்த ஒரு தொழில இருந்தாலும் அந்த தொழில ஒரு முன்னேற்றம் கிடைச்சு நிம்மதி கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு வருது அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் போகணுன்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் எடுத்து வச்சுட்டு எவ்வளோ நான் ட்ரை பண்ண வேலைக்காக ஆனால் எனக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம் உங்களுக்குலாம் இந்த சனிப்பயிற்சியில் அதுக்கான ஒரு யோகம் உங்களை தேடி வந்து நீங்கள் ஊருக்கு போய் வேலை செய்யறதுக்கான அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் அதே மாதிரி மேல் படிப்புக்காக நிறைய பசங்க வந்து ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் யோசிச்சுட்டு இருப்பீங்க மேல் படிப்புக்காக ஆனால் அதில் ஏதாவது தடங்கள் வந்து ஒன்றே வீட்டில் பைசா இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லை போற இடத்துல இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை ரூம் கிடைக்கல இல்ல காலேஜ்ல சீட்டு கிடைக்கல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும் அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முட்டுக்கட்டையாக இருந்ததெல்லாம் விலகி சனிப்பயிற்சியால உங்களுக்கு எல்லாமே யோகமா மாறப்போகுது அரசியல இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது போஸ்டிங் கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோங்களுக்குலாம் இந்த சனிப்பயிற்சியில கண்டிப்பா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க போகுது அடுத்தடுத்த போஸ்டிங் வச்சு நம்ம முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அது நடக்க போகுது அதே மாதிரி மாணவர்கள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து நல்ல கவனம் செலுத்தி படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் அதே மாதிரி இந்த காவல்துறையில் இருப்பவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கிடைச்சி அடுத்த போஸ்டிங் வரதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் ரொம்ப நாளாக போஸ்டிங்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும் ஒன்பதாம் பாகம்ன்றது வந்து தகப்பனார் ஸ்தானம் சொல்லுவாங்க அதாவது அப்பா வழி சொத்துக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு வருமா வராதா அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்கோம் இல்ல பங்காளிங்களுக்குள்ளேயே சண்டை சச்சரவு இருந்துட்டு இருக்கும் அதெல்லாம் விலகி பார்த்தீங்கன்னா உங்க பக்கம் ஜெயிச்சு அந்த சொத்து தகப்பனார் வழி சொத்து உங்க கைக்கு வரக்கூடிய காலகட்டமா இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு இருக்கு மொத்தத்துல இந்த சனிப்பயிற்சி பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது நினச்சதெல்லாம் அவங்களுக்கு நடக்க போகுதுன்னு கூட சொல்லலாம் சனிப்பயிற்சிக்கான பரிகாரம் அதாவது சனி பகவான் பிடியிலருந்து எவராலுமே வந்து தப்பிக்க முடியாது ஆனால் அவருடைய தாக்கத்தை வந்து நம்ம கம்மி பண்ணலாம் அதுக்கான பரிகாரம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன் அதாவது எள்ளு எடுத்துக்கோங்க எள்ளு எடுத்துட்டு ஒரு சாதம் வடிச்சிட்டு அந்த எள்ளு சாதம் வந்து களை மிக்ஸ் பண்ணிட்டு கா காக்கு எடுத்துன்னு போயிட்டு வையுங்க சனிக்கிழமையில் அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில் வந்து ஈவினிங் டைமில் சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு எள்ளு விளக்கு ஏற்றி வைங்க நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க சனி பகவான் கோயிலில் வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க அது மட்டும் இல்லாமல் இந்த ஊனமுற்றவர் இருக்காங்களே ஏன்னா சனி பகவான் வந்து ஊனம் ஸோ அந்த மாதிரி மந்தம் மந்தக்காரகன்னு சொல்லிட்டு பேரே இருக்குது சனி பகவானுக்கு அதனால ஊனமுற்றவர்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது சனியினுடைய பிடியிலேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும் அதே மாதிரி நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க எந்த அளவுக்கு நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறீங்களோ அவ்வளோவும் நல்லது ஏன்னா வந்து சனி பகவானுக்கு வந்து அந்த வேர்வை ஸ்மெல் பிடிக்காது ஸோ அதனால் நீங்கள் வந்து நல்ல உடற்பயிற்சி செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவருடைய பிடியிலேருந்து இருந்து உங்க நீங்கள் கம்மியாகும் அதே மாதிரி இந்த வெள்ளமும் எள் கலந்து மிக்ஸ் பண்ணிட்டு எள்ளூருன்ற மாதிரி செஞ்சுட்டு இந்த வெளியில் வந்து இந்த மரத்துக்கிட்ட அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் கூட எடுத்துகிட்டு போயிட்டு இந்த சைட்லலாம் வந்து தூவி விடும்போது எறும்புலாம் சாப்பிடும்போதும் சனி பகவானுடைய இருந்து நீங்கள் விடுபடலாம் இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்தான் சனிப்பயிற்சிக்கான பலன் எல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான் அதாவது சனிப்பயிற்சி பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது என்னென்ன பாவங்களும் ஆக்டிவேட் ஆகுதுன்றத வச்சு தான் முழு பலன் வந்து கரெக்டா சொல்ல முடியும் சோ ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகம் எதனா இருந்தா என்கிட்ட கேட்டு விசாரிச்சுக்கோங்க